இது பாருங்கள், இந்த ஐசி எடுக்கிறதுக்காக வந்த ஆக்கள் தொகையை பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் வந்துருக்காங்கன்னு. நேரம் 9 மணி, இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக. நல்லா டேஸ்டியாக இருக்கும், சாப்பிட போறியா? நான் இப்போ தான் Pettah மெயின் ஸ்ட்ரீட்டுக்குள்ளால வந்தேன். இப்போ நாங்கள் வந்து வெள்ளவத்தை டவுனுக்கு வந்திருக்கிறோம். என்னென்னா வாய்ப்புல பாஸ்போர்ட் அலுவலாக நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்டா, பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போகிறோம். அங்கே போய் ஒரு சின்ன ஒரு பாஸ்போர்ட் அலுவலாக ஒரு கதை ஒன்று காய்க்கணும். அதுக்கு முன்னே நாங்கள் வந்து இங்கே வெள்ளவத்தை, இதுதான் வெள்ளவத்தை ஹை ஸ்ட்ரீட் பாருங்க. தமிழ் ஆக்கெல்லாம் நீங்கள் கூடுதலாக நிற்கிறீங்க பாருங்க. விடிய காத்தால பஸ் எல்லாம் சரியான பிஸியாக இருக்குது. விடிய காத்தால 8 மணிக்கு பயங்கர வெக்கையாக இருக்குது, முகமெல்லாம் வேர்க்குது. இந்த இப்போ தான் நாங்கள் இங்கே வந்தது கொமர்ஷியல் பேங்குக்கு.
நீ ஃபோன் பண்ணி பார்க்கல?
இல்ல, நான் கால் பண்ணல.
இப்போ நான் வந்து ஐடி ஆஃபீஸுக்கு போய் கொண்டிருக்கிறேன். எங்கே இருக்குன்னு தெரியாது. நாங்கள் ஒரு ஆட்டோவில் தான் போய் கொண்டிருக்கிறோம் ஐடி ஆஃபீஸுக்கு. முதல் முதலாக போகிறோம். இப்போ நாங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்திருக்கிறேன். பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து அதில் இருக்குது. அது இது பாருங்கள் எவ்வளோ சனம் நிற்கிறாங்கண்டு. இப்போ பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்காக வந்த சனங்கள்லாம் இங்கே இவ்வளோ பேர். இது பாருங்கள், இந்த ஐசி எடுக்கிறதுக்காக வந்த ஆக்கள் தொகையை பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் வந்துருக்காங்கன்னு பாருங்கள். எவ்வளோ பேர் வந்து விடிய காத்தால இப்போ நேரம் 9 மணி, இவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக. இதுக்குள்ள தான் நாங்கள் போகணும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்க ரோஷன் எவ்வளோ பேருண்டு. அப்போ வந்து முன்னால் நிற்கிறேன். இப்போ எங்களை உள்ளுக்குள்ளே விடையில இந்த ஒய்ஃபை தான் உள்ளுக்குள்ளே விட்டுருக்காங்களே, அவள் தான் உள்ளுக்குள்ளே போய் காய்க்க வேண்டாம். அவன்கிட்ட பாஸ்போர்ட் அலுவலபடியாக எங்களை உள்ளுக்குள்ளே விடுறாங்களே இல்லை, எங்களை வெளியில் நிற்கட்டாம். இப்போ உள்ளுக்குள்ளே போயிருக்கிறா, அவ்வளோ நேரத்தில் வருவான்னு தெரியல. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சனம் இங்கே காவல் நிற்குது. அந்த ஐசி அலுவல் பார்க்குறதுக்கு, அப்புறம் வந்து பாஸ்போர்ட் அலுவல் பார்க்குறதுக்காக எல்லோரும் வந்து நிற்கிறவங்க. என்னடா செய்கிற? ஆ எது?
வீடியோ எடுக்கிறேன் அது.
இந்த தண்ணி ஃபவுண்டனா?
ஓ, பார்க்க ஒரு நைஸ்.
ஆ ரைட்டு, வாங்க நாங்கள் அதில் நிற்போம். அப்புறம் மம்மி வந்தாலும் தெரியாது. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துக்கு பேர் வந்து பத்திரமுல்லை. பத்திரமுல்லை என்ற இடத்துல நாங்கள் நிற்கிறோம். அங்கே தான் இந்த Passport office, ஐசி ஆஃபீஸ் எல்லாம் இருக்குது. பேர் பாருங்கள், விடிய காத்தால இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. புரியா? ஆ கரைச்சுண்டல் இது நல்லா இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
ஆனா
சாப்பிட போறியா?
நான் சாப்பிடல, நீங்கள் சாப்பிடுங்க.
ஒரு கொஞ்சம் தருவாங்க, நல்லா இருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு.
Okay, fine.
கேளுங்க, ஒரு கரை சுண்டல் தாங்க, ஒரு கரை சுண்டல். ஆ ஆ சின்னது ஒன்று. ரோஷன் இங்கே வா. Roshan, yeah, just one portion please. Okay, இதில் கொட்டிட்டு சாப்பிடுவோம். How is it?
Spicy. Love it.
Spicy? Okay. இப்போ ஐசி ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள். என்னென்னா இப்போ எங்களுக்கு பசிக்குது, அதால் இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக Pettah என்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்கே ஒரு ஃபேமஸான ஒரு சாப்பாடு கடை ஒன்று இருக்கான். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு வந்தாங்க. வாங்க வாங்க போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த Pettah மெயின் ஸ்ட்ரீட்டுக்குள்ளால நடந்து போய் கொண்டிருக்கோம். இன்றைக்கி மண்டே, பழையபடி Pettah பிஸியாக தொடங்கிட்டு. ஆனால் இன்றைக்கி நல்ல மழை உண்டு. பாஸ்போர்ட் ஆஃபீஸில் நாங்கள் ஒரு 2 ஹவர்ஸுக்கிட்ட வெயிட் பண்ணாங்க. இப்போ வந்து இங்கே எல்லாம் மொத்த வியாபாரம், இந்த மொத்த வியாபாரம் மட்டும். இந்த பேக்கெல்லாம் ஹோல்சேலாக விற்கிறது. இங்கெல்லாம் ஹோல்சேல் தான். கருவாடு இங்கே பாருங்க, இங்கெல்லாம் கருவாடு விற்கிறாங்க. இதான் Pettah main street.
இல்லை, இப்போ நான் Pettah மெயின் ஸ்ட்ரீட்டுக்குள்ளால வந்து இருக்கிறோம். பாருங்க, இவ்வளோ சனம் உண்டு. எல்லாம் ஃபுல் டிராஃபிக் மூவ் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்குது.